நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் உள்ள வங்கி வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிமுறைகளுடன் முக்கியமான அறிவிப்புகள் தற்பொழுது வெளியாகியுள்ளன. உங்கள் வங்கி கணக்கின் மினிமம் பேலன்ஸ் மற்றும் ஏடிஎம் வித்ராவல் லிமிட்டில் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய மாற்றங்கள் மூலம் நீங்கள் இனி அதிக கட்டணங்களை செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருப்பதனால் உடனே இந்த புதிய விதிமுறைகளை பற்றி அறிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அந்த வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தற்பொழுது அதன் மினிமம் பேலன்ஸ் இருப்பு தொகையை 3000 ரூபாய் என்ற கட்டணத்திலிருந்து 5000 ரூபாய் வரை அதிகரித்திருப்பதாக வங்கி அறிவித்துள்ளது. அதே போல கனரா வங்கியின் வாடிக்கையாளர்களுடைய மினிமம் பேலன்ஸ் தொகையானது 1000 என்ற தொகையிலிருந்து 2500 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட மினிமம் பேலன்ஸ் தொகைக்கு கீழ் உங்கள் கணக்கில் குறைந்த இருப்பு தொகை இருந்தால் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் வங்கிகள் எச்சரித்துள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மற்றும் கனரா பேங்க் இவங்க வந்து அவங்களுடைய மினிமம் பேலன்ஸ்ல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தொகையை விட மினிமம் பேலன்ஸ் தொகை தற்பொழுது அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய வங்கி கிளையில எவ்வளவு மினிமம் பேலன்ஸ், அதில் எவ்வளவு மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம்.